வணக்கம் வியூவர்ஸ், இது AalayVasal channel. சேனலோட நோக்கமே நம்ம நாட்டில் இருக்க கோவில்களை அதன் சிறப்புகளை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி AalayVasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறது கரூர் மாவட்டத்துல இருக்கிற முக்கியமான கோவில்களை பத்தி தான். இதுல சுந்தரருக்காக தன்னோட பிள்ளைகளையே அடகு வச்ச சிவன், தனக்கு செருப்பு வேணும்னு கேட்ட பெருமாள், இந்த கோவில்களும் இதுல இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நாம பார்க்க போறது குளித்தலையில இருக்கிற கடம்ப வனேஸ்வரர் கோவில். நாவுக்கரசர் அருணகிரிநாதரால் பாடல்கள் பாடப்பட்ட தலம். பெண்களோட குறை தீர்ப்பவரா இந்த சிவன் இருக்கிறாரு. செவ்வாய் தோஷம் நீங்கிறதுக்காக இங்க இருக்கிற முருகனை பக்தர்கள் வழிபாடு செய்யறாங்க. சப்த கன்னியர்களோட தோஷம் நீக்கிய தலம். சிவனுக்கு பின்னாடி இவங்களோட சிலையும் இங்க இருக்குது. ரெண்டாவதா பார்க்க போறது வெஞ்சமா கூடலூர்ல இருக்கிற கல்யாண விகித்தீஸ்வரர் கோவில். சுந்தரரால் பாடல் பாடப்பட்ட தலம். இந்த கோவில்ல சுந்தரர் சிவன் கிட்ட பொன் கேட்கிறாரு. சிவனோ தன் கிட்ட இல்ல அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சுந்தரர் எதையாவது அடமானம் வச்சாவது தனக்கு பொன் தர சொல்லி சிவன் கிட்டே கேட்கிறாரு. சிவனும் தன்னோட பிள்ளைகளான முருகனையும் விநாயகரையும் பார்வதி கிட்ட அடமானம் வச்சு சுந்தரருக்கு பொண்ணும் வாங்கி தராரு. நண்பரான சுந்தரருக்கு தன்னோட பிள்ளைகளையே சிவன் அடகு வச்சது இங்கதான். நண்பர்களோட ஒற்றுமைக்காக இங்க வேண்டலாம். மூணாவது கரூர்ல இருக்கிற பசுபதீஸ்வரர் கோவில். திருஞான சம்பந்தரால் பாடல் பாடப்பட்ட தலம். இங்க இருக்கிற சிவன் சுயம்புலிங்கம். இவர் சற்று சாய்வான தோற்றத்துல காட்சி தராரு. நாலாவதா பார்க்க போறது ஐயர் மலையில இருக்கிற ரத்னகிரீஸ்வரர் கோவில். இந்த கோவில் 1200 படிகள் கொண்டது. திருநாவுக்கரசரால் பாடல் பாடப்பட்ட தலம். இந்த மலை மேல காகங்கள் பறக்கிறது இல்ல. சிவனுக்கு இங்க அபிஷேகம் செய்யப்படுற பால் சுவையான தயிரா மாறிடுது. இது இப்ப வரைக்கும் நடந்துட்டு இருக்க ஒரு ஆச்சரியமான விஷயம். 5 தான் தோன்றி மலையில இருக்கிற கல்யாண வெங்கட்ரமணர் கோவில். தென் திருப்பதி அப்படின்னு சொல்லப்படுற கோவில் இது. இங்க பெருமாள் பாறையிலேயே சுயம்புவா உருவாகி இருக்கிறாரு. இங்க இருக்கிற ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, செம்மாலி சமர்ப்பணம் அப்படிங்கிற பேர்ல இங்க செருப்புகளை காணிக்கையா பெருமாளுக்கு கொடுக்கறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, செருப்பு தைக்கும் தொழிலாளியோட கனவுல வந்த பெருமாள் தனக்கு செருப்பு வேணும்னு கேட்டிருக்காரு. அவரும் இவருக்கு செஞ்சு கொடுத்திருக்காரு. அன்னையில இருந்து அந்த இனத்தை சேர்ந்த மக்கள் பெருமாளுக்கு செருப்புகளை காணிக்கையா படைக்கிறாங்க. அடுத்து வேலாயுதம் பாளையத்துல இருக்கிற பாலசுப்ரமணியர் கோவில். சேர மன்னரால இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. அருணகிரிநாதர் இந்த தலத்து முருகனை பத்தி பாடல் பாடியிருக்கிறாரு. திருமணம், குழந்தை வரத்திற்காக பக்தர்கள் இந்த முருகன் கிட்ட வேண்டிக்கிறாங்க. அடுத்து பாளையத்துல இருக்கிற கதிர் நரசிங்க பெருமாள் கோவில். இந்த கோவில் மிக பழமையான கோவில் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, கிருஷ்ணரும் பாண்டவர்களும் இங்க வந்து நரசிம்மரை வழிபாடு செஞ்சதா சொல்லப்படுது.
ஒன்பதாவதா பார்க்க போறது கருப்பத்தூர்ல இருக்கிற ஐயப்பன் கோவில். தமிழ்நாட்டுல ஐயப்பனுக்காக கட்டப்பட்ட முதல் கோவில் அப்படின்னு இத சொல்றாங்க. இங்க இருக்கிற சுவாமி சிலை சபரிமலையில இருக்கிற ஐயப்பன் சிலையை போலவே இருக்கிறதாவும் சொல்லப்படுது. அடுத்து பாலமலையில இருக்கிற பாலசுப்ரமணியர் கோவில். இதுவும் மிக பழமையான கோவில். இதே போல வெண்ணெய் மலையிலையும் பாலசுப்ரமணியர் கோவில் இருக்குது. கடைசியா நாம பார்க்க போறது குளித்தலையில இருக்கிற நீலமேக பெருமாள் கோவில். 1500 ஆண்டுகளுக்கு மேல பழமையான கோவில். முதலாம் பராந்தக சோழனால இந்த கோவில் கட்டப்பட்டு இருக்கு.
பெருமாள் இங்க ஸ்ரீதேவி பூதேவி தாயார்களோட காட்சி தராரு.
இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட். ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.